வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. நம்ம இன்னைக்கு என்ன பொருள் பார்க்க போறோம் அப்படின்னா Wallet Ninja eighteen in one multi purpose credit card size metal pocket two key holder. பெரிய பேரா இருக்கு. இது என்ன அப்படின்னா கிரெடிட் கார்டு சைஸ்ல இருக்க வந்து ஒரு KeyHolder, ஹோல்டர் இல்லை சாரி டூல் இது. இதை வந்து நம்ம முதல்ல வந்து பிரிச்சிடலாம்.
பேர் பெருசாக இருக்குது, ஆனால் பொருள் சின்னதாக இருக்கும் போலயே.
அந்த பொருள் இருக்கா இல்லையானே தெரில.
படிக்கும்போதே கிரெடிட்ஸ் கிரெடிட் கார்டு அப்படின்னு வந்தது.
கிரெடிட் கார்டெலாம் கொடுக்க மாட்டாங்கப்பா.
Credit card, Aadhaar card, PAN card எல்லா கார்டும் கொடுப்பாங்க.
இதோ மக்களே, இதுதான் வந்து வேலட் நிஞ்சாவோட eighteen in one multi purpose
இந்த கிரெடிட் கார்டில் வந்து காசு வருமா?
multi tool. அதெல்லாம் வராதுப்பா. கிரெடிட் கார்டு சைஸ் நம்ம வந்து பர்ஸில் வச்சுக்கலாம். அவன் வந்து கிரெடிட் கார்டே நமக்கு வந்து கொடுக்கல.
எவனாச்சும் பர்ஸை திருடின்னு போனால் கூட இதை பார்த்துட்டு எத்தனை வந்து நம்மகிட்டே கொடுத்துருவான்.
பர்ஸு திருடின்னு போனால் ஏன்டா எடுத்து நம்ம கிட்ட கொடுக்குறான்?
ஆமாம், இதில் கிரெடிட் கார்டு இருந்தால் அவன் எதனா பண்ண வாய்ப்பு இருக்குது.
டேய், இது கிரெடிட் கார்டு இல்லடா, கிரெடிட் கார்டு சைஸு. என்னடா இது?
கையை
நான் பொருளை கொஞ்சம் மேலே காட்டினா
ஆ ஏய் தள்ளு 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 கெத்து. நோ வச்சிரு போறா வச்சிரு போறா.
ம் ஏ ஒரே ஸ்டீல்ரா, credit card size.
Aadhaar card
Super.
மக்களே, இது நல்லா வெயிட்டாகவே இருக்கு. இதை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஐயா
கோடு கோடு கிழிக்கலாம், ரோடு போடலாம், வட்டம் வரையலாம், ஏபிசிடி எழுதலாம்,
டேய் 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 அது இல்லடா, இது இது வேறடா. இதை வச்சு நம்ம வந்து கண்ணாடியில் ஸ்க்ரூ இருக்கும் பத்தியா, கண்ணுக்கு போகிற கண்ணாடி, அதை வந்து கழட்டலாம். இதை வச்சு பாட்டில் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கப்புறமா ஸ்க்ரூ டிரைவர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நாலு எட்டு பன்னெண்டு பத்து ஆறு, இது வந்து ரெண்டு. அதுக்கப்புறமா இது வந்து can opener, அது சொல்லிட்டேன். இது வந்து நம்ம சோடா பாட்டில், சோடா பாட்டில்ரா, சோடா பாட்டிலாம் வந்து திறந்துக்கலாம்.
கை ஓப்பனர், எவ்வளோ பாட்டில் ஓப்பனர் தான்.
அதுக்கப்புறமா வேறு எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இந்த இங்கே வந்து இது தெரிதா பாடுறா, இங்கே வந்து இன்ச்சு கொடுத்துருக்காங்க.
ம் ரெண்டு
எத்தனை இன்ச் வரைக்கும்? ரெண்டு இன்ச் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வச்சு வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம். அப்படியே இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க.
அது கோடு போகிறதுக்கு.
எக்ஸாமில் வந்து உங்களுக்கு ஸ்கேல்னா இதை திரும்ப போகலாம்.
டேய், இது எல்லாம் எக்ஸாம்ல எடுத்து போனோம்னா வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இவங்களோட பேர் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க, WalletNinja அப்படின்ட்டு. அந்த பேர் தெரியுதா பாடுறா, WalletNinja.
ஆ தெரியுது.
இது ஓட்ட ஓட்டே தெரிஞ்சு
நான் கொஞ்சம் கொஞ்சம் மேலே மேலே தூக்குண்ணா, அது பிங்க்
இப்போ எது நம்ம இப்போ
அது பிங்க் கலர் தான் தெரியும்.
கலரில் தெரித பேர். ஆ WalletNinja.
ஓகேவா?
ஓகே.
இப்போ இது வந்து நம்ம வந்து மொபைல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே இது இதில் வந்து ஒரு ஒரு கிரெடிட் கார்டை வந்து சொருவிட்டோம் அப்படின்னா, இல்லை நம்ம கிட்ட ஏதோ இருக்க ஒரு கார்டு இது பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபோனாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இது பண்ணிட்டு வச்சுக்கலாம். வேறு எதனா கார்டு இருக்குதாடா? அந்த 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 கபோர்டில் அங்கே இருக்கும் பாரு. அதோ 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 அது நிறைய இருக்கும் பாரு, எதனா ஒன்று எடு. எல்லாம் வீணாக போன கார்டு தான்.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்.
இந்த மாதிரி ஒரு கார்டு எடுத்து
நான் கொஞ்சம் கையை முன்னாடி எடுத்துகிட்டு வாண்ணா.
இப்படி உள்ள தள்ள கையை அப்படின்னு கால் தெல், நீ முன்னாடி போட, அப்படி போட. ஆ
ம் என்னடா இதில் போட சொன்னானுங்க. ஆ ஓகே, அப்படி போட்டு அது சொல்லிட்டு இப்படி ஃபோனை வச்சா ஃபோன் வெயிட்டுக்கு இது கீழே விழுந்துடும் போலியே.
ஏய்,
நான் கையில் வச்சிருந்தாலே நல்லா பார்க்கலாண்ணா.
இல்லைடா அதில் போட்டுக்கிறானுங்கடா.
இன்னும் கொஞ்சம் அதை நல்லா கார்டு உள்ளே தள்ளுண்ணா, ஏன்னா பேலன்ஸ் கிடைக்கும்ல.
ஒருவேளை மெலிசான ஃபோனு தான் நிற்காமோ?
ஆ இப்போ நிற்கும் பாரு, நான் வச்சு பேர் சூப்பராக இருக்கு.
ஏய், பத்துன்னு தந்துரா.
லோ லோ ஆங்கிள் லோ ஆங்கிள்.
அது நீ பத்துலேயே வச்சு நான் போனேன்.
இது நீங்கள் அப்படியே அழகாக வச்சு
எப்படா இப்போ இது ஃபோனை வச்சு பார்க்கறது?
மக்களே, என் ஃபோன் வந்து சதுரப்படுத்தார்கள்
இல்லை மகளே, இது நிறுத்தலை. இல்லை ஒரு வேளை இப்படி வச்சுக்கலாமா?
மக்களே. ஒருவேளை என் ஃபோனில் வந்து ஸ்டாண்ட் இருக்கனால அந்த ஸ்டாண்ட் நிற்கலையோ?
ஃபோனை இப்போ கழட்டிடலாம்.
பவுச் கட்டிட்டு வச்சுக்கோங்க.
இல்லை மக்களே, இது வந்து வேலைக்கு ஆகலை. வேறு மற்றதெல்லாம் ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பாட்டில் எதுனா வச்சுக்கிறியா?
இல்லைண்ணா, இப்போ ஸ்டாக் இல்லைண்ணா.
ஸ்டாக் இல்லையா?
என்ன வாட்டர் பாட்டில்
அதை அதை வச்சு அப்புறம் அதை திறக்க முடியும்.
ஆனால் ஆனால் வாட்டர் பாட்டில் ஓப்பனர்னு அதில் போட்டுருந்தது அந்த
தொங்க விடலாம்.
பா
துருப்.
அது அது இதே திறந்து போடு. நான் தான்
டேய், இந்த நம்ம சோடாலாம் குடிப்போம் பார்த்தியா, அது அது ஓப்பன் பண்ணது இங்கே கொடுத்துறேன்.
சோ
இதில் மாட்டி அப்படி இது பண்ணலாம்.
சோடா பாட்டிலா
இது வந்து சின்னதாக இருக்கிறதுனால நம்ம வந்து இதோ பாருங்க, கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரியே ஒரு கார்டு சைஸ் தான் வந்து இருக்கு. தெரியுதா?
ம்
கரெக்டாக அந்த கார்டு சைஸ்லேயே கட் பண்ணிக்கிறாங்க. நம்ம இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அழகாக பர்ஸில் வச்சுக்கலாம். ஆனால் பர்ஸில் வச்சுன்னு உட்காரும் போது இது மடங்காது, குத்தம் ஏராளமாக குத்தம்.
மடங்கு அதில் குத்தும்,
நீங்கள் அவங்க சொல்கிறாங்கன்னு பர்ஸ்லலாம் வைக்காதீங்க, இதை பாக்கெட்லேயே வச்சுன்னு சுற்றின்னு இருங்க.
அக்கு பஞ்சர் ஆகிடுவீங்க. ஆமாம், அப்புறம் போலீஸ்காரன் பார்ப்பான், எடுத்து கடக்குன்னு குத்திடுவான்.
எதுக்கு டூல்ஸு அப்படின்னுவான்.
ஆமாம்,
டூல்ஸ் இதை வச்சு அதெல்லாம் ஓப்பன்லாம் பண்ணலாம்டா.
இப்போ ஓப்பன் பண்ணி அவன் வேணா ஸ்க்ரூ எதனா போட்டு திருவண்ணா எதனா ஸ்க்ரூவை
ஐயா, எந்த ஸ்க்ரூவும் கண்ணுக்கு தெரியலையா? இந்த ஃபோனில் எதுனா ஆகுதா?
கெத்து
எதுவுமே செட் ஆகலை.
ஸ்க்ரூக்கு எங்கே போகிறது?
ஆ நான் அந்த கார்டு ஒன்று கொடுத்துருப்பான், அந்த கார்டை எடுத்து படிச்சு காட்டு. அப்போ தான் மக்களுக்கு
அதெல்லாம் எதுவுமே கொடுக்கலடா அவனுங்க, அவ்வளோதான்டா.
எல்லாத்துக்குமே துருப்பு சீட்டு கொடுப்பாங்களே.
இதுக்கு கொடுக்கல, எலி எலி மருந்து சீட்டு வந்து கொடுக்கல இதுக்கு.
ஆமாண்ணா,
மக்களே, வழக்கம் போல இந்த பொருளை நம்ம வந்து பரிசு தான் கொடுக்க போறோம். இது வந்து பரிசு கொடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஐபிஎல் மேட்ச் வந்து நடந்துட்டு இருக்கு. ஜிடிக்கும் ஆர்ஆருக்கும் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து எந்த அணி வந்து வெற்றி பெறும் அப்படின்றத வந்து நீங்க வந்து கருத்து பதிவு பண்ணுங்க. யாரு பண்ற கருத்து வந்து சரியா இருக்கு, எந்த அணி வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்கள வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அதுல ஒருத்தர் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்து வந்து பரிசு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.
சர்க்கஸ் பண்ணுங்க எல்லாருமே.
சர்க்கேஸா செம்மடா.
சப்ஸ்கிரைபர் தான் நான் நான் சொல்கிறேன்.
அடுத்த வாரம் வந்து வேற ஒரு காணொலி வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.
வாழ்க வளமுடன்.